நாங்கள் இந்த 30 வருஷ ஆயுத போராட்டத்தில் எப்பவெல்லாம் தென்னிலங்கையினுடைய அரசியல்வாதிகளை எங்களுடைய மேசைக்கு இழுத்து அவர்கள் எல்லா விட்டுக் கொடுப்புகளையும் செய்து பேச வந்திருக்கிறார்கள் என்றால் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மட்டும்தான். ஒரு போரை விடவும் ஒரு சமரனுடைய வெற்றியை விடவும் எதிரியை அடிபணியக்கூடிய மாதிரி இருந்தது ஜனாதிபதி தேர்தலுக்காக அவர்கள் அடிபணிஞ்சதுதான். விடுதலை புலிகளுடைய நடைமுறை அரசை ஏற்றுக்கொண்டதும் விடுதலை புலிகளுடைய நடைமுறை அரசாங்கத்தில் இருந்த நீதி நிர்வாகத்தை, காவல்துறையை, சுங்க வரியை இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கு முரணாக, இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கு எதிராக ஏற்றுக்கொண்டதுக்கு காரணமும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முறைதான். இப்ப இந்த அபாயத்தில் இருந்து நாங்கள் தப்ப வேணுமென்றால் ஒன்று செய்யக்கூடாது. அறிவியக்க நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்ற விடயம் தொடர்பாகவும் அது தொடர்பான ஆய்வுகளையும் முன்வைச்சிருந்தாங்க. இது ஒரு அறிவியக்கம். அறிவால தான் ஒரு விஷயத்தை சாதிக்க வேணுமென்றது தான் இதனுடைய அடிப்படையான அம்சம். இந்த கோஷங்களை முன் வச்சு உணர்ச்சிகளை வச்சு குதூகலிக்கிறது ஆன அரசியலை தூண்டுறதோ அதுக்காக வழிகாட்டுறதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், 3 வருஷமாக தான் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இந்த இன்றையான் விஷயத்தை பார்ப்போம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கிற தொடர்பான 2 கேள்விகள், நியாயபூர்வமான கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம் என்ற அடிப்படையில். ஒன்று, இதுவரைக்கும் நாங்கள் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு போட்டதாலே என்ன லாபம் என்ற கேள்வி கேட்கப்படுது. அப்ப இது ஒரு நியாயமான கேள்வி போல தோன்றும். அதாவது மக்களுடைய வெகுஜன அபிப்பிராயத்துக்கு ஒரு பொது புத்தியில இது ஒரு நியாயமான கேள்வி போல தோன்றும். அப்ப இந்த அரசியல் செய்கிறார்கள் இதை ஒரு தாக்குதலாக தங்களுடைய ஒரு நியாய நிலப்பாடாக தூக்கி எறியணும். அப்ப இங்க நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இதுவரைக்கும் போட்டதாலே என்ன லாபம் என்றால், நாங்கள் இதுவரைக்கும் போட்டது tamil மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள பகுதியில போட்டியிடுற, தென்னிலங்கையில போட்டியிடுற 2 பிரதான வேட்பாளர்ல ஒரு பிரதான வேட்பாளரை தெரிவு செய்து போடக்கூடிய மரபு எத்தகையதுன்னு சொன்னா, இனவாதம் பேசுறவருக்கு வாக்களிக்கிறது இல்லை. அப்ப இனவாதத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பதிவு செய்கிறது. அது பிரேமதாச காலம் தொடக்கம் இறுதியாக நடந்த ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் நாங்கள் இறுதியாக நடந்த கடைசி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு போட்டது வரைக்கும் நீங்கள் அந்த மெப்பை எடுத்து பார்த்தாலே தெரியும், வடகிழக்கு முழுக்களும் சஜித் பிரேமதாசாவினுடைய அதுவும் மலைய பிரதேசமும் சஜித் பிரேமதாசாவுக்கு விழுந்த அதிகமாக வின் பண்ணதாக இருந்தது. தென்பகுதி மட்டும்தான் கோத்தபாயா அதிகமாக வின் பண்ணின பகுதியாக இருந்தது. அப்போ அந்த மெப்பை தூக்கி நீங்கள் பார்த்தீங்கன்றாலே தெரியும், அந்த கடைசி தேர்தலில் சஜித் பிரேமதாசா வென்றதுக்கும் கோத்தபாயா வென்றதுக்குமான அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்றாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ அது என்ன செய்தி என்று சொன்னால், இனவாதத்துக்கு எதிரான எங்களுடைய நிலப்பாட்டை நாங்கள் பதிவு செய்கிறோம். அப்போ எங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ன்றது இனவாதத்துக்கு எதிரானது, அவ்வளவுதான் விஷயம். இது ஒரு மெசேஜ். நாங்கள் இனவாதத்துக்கு அடிபணிஞ்சு அல்லது அடக்குமுறையை ஏற்றுக்கொண்டு அல்லது அதுக்கு ஒத்தோடி நிற்க மாட்டோம் என்ற tamil மக்களுடைய புரிதல், அறிவு. இதைத்தான் நாங்கள் பிரேமதாசா காலம் தொடக்கம் கடைசி தேர்தல் வரைக்கும் tamil மக்கள் பதிவு செய்த எல்லா ஜனாதிபதி தேர்தலையும் இது மட்டும்தான் செய்தி. இந்த செய்தியைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக tamil மக்களுடைய அரசியல் நிலப்பாடாக எடுத்து வாரோம். அப்ப ஏன் இதை எடுக்கிறோம்? இந்த நிலப்பாட்டால் என்ன லாபம் என்று கேட்டால், tamil மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிர்ணயகரமான ஒரு சக்தியாக இதில் இருக்க முடியுது. tamil பேசும் மக்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இதனால இனவாதம் பேசிட்டு tamil மக்களை நோக்கி அடுத்த தேர்தலுக்கு போக முடியாது, தங்களுடைய வெற்றியை காண முடியாது என்ற ஒரு அச்சத்தை நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு பிரேமதாசா போட்டியிடுற, பிரேமதாசாக்கு எதிராக ஒரு ஆள் போட்டியிடுது. பிரேமதாசா tamil மக்களுக்கு தான் ஒரு தீர்வை தருவதாகவும் tamil மக்களுடைய நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளை தான் கருத்தில் கொள்றதாகவும் அவர் சொல்றார். ஆனா எதிர்த்தரப்பு ரொம்ப இனவாதத்தை பேசுது. அப்ப இப்படி இருக்கேக்க tamil மக்கள் வாக்களிக்கிறன்னா இனவாதத்துக்கு எதிராகவே தவிர ஒருவர் அளிக்கின்ற வாக்குறுதியை நம்பி அல்ல. அது ஒருவருக்கான ஆதரவு நிலப்பாடு அல்ல, அது ஒருவருக்கான எதிர் நிலப்பாடு. அது ஒருவருக்கான இல்லை, ஒரு கான்செப்டுக்கான எதிர் நிலப்பாடு. இனவாதம் என்ற கான்செப்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை கூட்டாக மக்களாக எடுக்கிறது தான் இந்த மரபாக நாங்கள் ஒரு செய்தியாக நாங்கள் முன் வச்சு கொண்டு வரோம். அப்படி நின்ற படியால் தான் tamil மக்களுடைய ஆதரவை பெறுறவர் தான் வெல்லும் சூழலை இந்த இலங்கையினுடைய அரசியல் மரபு உருவாக்கி வச்சது. அப்ப tamil மக்களுக்கு எதிராக அதிகம் கதைச்சிட முடியாத ஒரு அச்சத்தை நாங்கள் உருவாக்கி வச்சோம். இப்போ கோத்தபாயா வென்றது போருக்கு பின்னான விஷயத்தை நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம், குறிப்பிட தேவையில்லை திருப்பி திருப்பி என்ன அது போரினுடைய வெற்றிவாதத்தால் உருவாகினது என்று.
ஆனால் tamil மக்களை புறக்கணிச்சு போட்டு இந்த தேர்தலில் நின்றுட முடியும், வெற்றிட முடியாதன்ற ஒரு மரபை நாங்கள் இனவாதத்துக்கு எதிர் நிலப்பாட்டை நாங்கள் ஒரு அரசியல் நிலப்பாடாக எடுத்ததனால் அதை உருவாக்கி வளர்த்து வச்சிருந்தோம். அப்ப இது ஒரு சின்ன விஷயம் இல்லை. இது கட்சிகளால் தான் உருவாகிறது என்று நான் சொல்ல மாட்டேன். கட்சிகளுக்கு அப்பால, tamil பேசும் tamil கட்சிகளுக்கு அப்பால tamil மக்களுடைய வரலாற்று அறிவாக இது திரட்டப்பட்டுத்தான் இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்சி சொன்னதற்காக வாக்களிக்கப்பட்டது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது tamil மக்களுடைய கூட்டு வரலாற்று அறிவு, ஒரு கூட்டு அறிவு. அதன் விளைவாகத்தான் இது நடக்குது. இப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்ப இது நாங்கள் தேர்தலை பகிஷ்கரிக்கிறது அல்லது tamil பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துறது என்று வந்தால் சிங்கள பகுதிக்கும் tamil பகுதியினுடைய வாக்களிப்புக்குமான தொடர்பு அறந்திடும். அதாவது tamil வாக்குகள் சிங்கள பிரதேசத்தில் நடக்கிற தேர்தலை, அதாவது ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காதன்ற ஒரு நிலைமையை வந்துடும். அப்ப கருத்தில் கொள்ள தேவையில்லை. நீங்கள் வாக்களிக்க போகாட்டிக்கும் அல்லது tamil பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தினாலும் நிகழப்போறதனுடைய அது ஒரு நாங்கள் ஒரு மரபாக வச்சிருந்தால், அதை தொடர்ந்தால் அந்த கான்செப்ட் என்னத்தை கொண்டு வரும் என்றால் tamil மக்களை கருத்தில் கொள்ளாத ஒரு தேர்தலாக மாறும். ஏன்னா tamil மக்கள் இதுக்குள்ள இந்த தேர்தலில் பங்களிக்க போறதில்லை. அப்ப tamil மக்களை நோக்கி எந்த விதமான ஒரு சொப்கோணரையும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமோ, tamil மக்களை நோக்கி செவிசாய்க்க வேண்டிய ஒரு கட்டாயமோ, அல்லது tamil மக்களுடைய அரசியல் நிலப்பாட்டுக்கு அஞ்ச வேண்டிய ஒரு கட்டாயமோ தென்னிலங்கையில் உருவாகாது. வடக்கு கிழக்கென்ற ஒரு பகுதி இல்லாமல் இருக்கிறதும் இருக்கிறதும் ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன்றாக ஆயிரும். அப்ப எங்கள்கிட்ட இருக்கிற அடிப்படை அதை அஞ்ச வைக்கிறது தான் மட்டுமில்லை, எங்களை தொடர்ச்சியான பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை ஒவ்வொரு 5 வருஷமும் நாங்கள் நிலைநாட்டுறது தான். இதனால தான் விடுதலை புலிகளுடைய காலத்தில் கூட விடுதலை புலிகள் ஒருபோதும் பொது வேட்பாளரோரால நிறுத்துற விஷப்பரீட்சையை அல்லது அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை எடுத்ததில்லை. ஏனென்றால் ஒரு யுத்தத்தை விடவும் எதிரியை அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறது இந்த ஜனாதிபதி தேர்தல் முறைமை. ஒரு யுத்தத்தை செய்து ஒரு போரினுடைய வெற்றியாக அவர்களை பேச்சுக்கு இழுக்கிறதை விடவும் ஒரு ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்தி அவர்களை பேச்சு இழுக்கிறது இலகு. நல்லா கவனிங்க. நாங்கள் இந்த 30 வருஷ ஆயுத போராட்டத்தில் எப்பவெல்லாம் தென்னிலங்கையினுடைய அரசியல்வாதிகளை எங்களுடைய மேசைக்கு இழுத்து அவர்கள் எல்லா விட்டுக் கொடுப்புகளையும் செய்து பேச வந்திருக்கிறார்கள் என்றால் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மட்டும்தான். ஒரு போரை விடவும் ஒரு சமரனுடைய வெற்றியை விடவும் எதிரியை அடிபணியக்கூடிய மாதிரி இருந்தது ஜனாதிபதி தேர்தலுக்காக அவர்கள் அடிபணிஞ்சதுதான். இதனால தான் நாங்கள் ஒருபோதும் பொது வேட்பாளரை நிறுத்துகிற தீர்மானத்தை ஆயுத போராட்ட காலத்திலே எடுத்ததில்லை. இந்த மதிநுட்பமான இந்த அரசியல் தீர்க்கதரிசனமான விஷயத்தை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த தேர்தல் அரசியலுக்காக இந்த உணர்ச்சிகளை கையாளுறது வந்து எவ்வளவு பெரிய அரசியல் அழிவில முடியுமன்றது பின்ன அக்கறை எதுவும் இல்லாமல் இது செய்யப்படுது. அப்ப இதுல நீங்கள் இந்த வரலாற்றின் உதாரணங்களை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். பிரேமதாசா பேச்சுக்கு மேசைக்கு வாராருன்னு சொன்னால் விடுதலை புலிகளுடைய பலத்தினால மட்டும் இல்லை, அங்க விஷயம் பிரேமதாசா வெல்ல முடியாத ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டு நிற்கல, அதை வெல்றதுக்காக விடுதலை புலிகளை தேடி பிரேமதாசா வர வேண்டி வந்தது, பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டி வந்தது, விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டி வந்தது. காரணம் அந்த ஜனாதிபதி தேர்தல். 94 சந்திரிகா பேச மேசைக்கு வாரான்னு சொன்னால் அது ஒரு இராணுவ பலத்தினால மட்டும் இல்லை, அங்க நிகழ்ந்தது அங்க ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு மேசைக்கு விட்டு வர வேணும், விட்டு கொடுப்புகளை செய்ய வேணும், கோரிக்கைகளுக்கு இணங்க வேணும் என்று. அப்ப இது ஒரு ஆயுத போராட்டத்தினுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பாவிக்கப்பட்டது. ஆயுத போராட்டத்தில் நான் எங்களுடைய ஒரு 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 மூச்சு, ஒரு பிரீதிங் டைம்ன்றதை நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை காலத்தில் தான், இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தான் அதை எடுத்துக்கொண்டோம். மக்களுக்கான அந்த மூச்சு விடும் சக்தியை சேமிக்கக்கூடிய ஒரு காலமாக ஒரு போரினுடைய நகர்வுக்கு பதிலாக இந்த தேர்தல் நகர்வுகளை நான் பயன்படுத்தி கொண்டோம். அந்த பிரீதிங் டைமை வச்சு கொண்டு தான் அடுத்த கட்ட பாய்ச்சலை வந்து நிகழ்த்துச்சுன்னா விடுதலை புலிகள். அது பிரேமதாசா காலத்திலேயாக இருக்கலாம். அதாவது பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு கொண்டச்சி, கொக்காவில், கோட்டை, மாங்குளம் என்று தனித்திருந்த அத்தனை முகாம்களும் தாக்கி அகர்த்து ஒரு கட்டுப்பாட்டு நிலப்பரப்பை உருவாக்கி அந்த கட்டுப்பாட்டு நிலப்பரப்பில் ஒரு நடைமுறை அரசு அமைக்க முடிஞ்சதுன்னு சொன்னால் இந்த பிரேமதாசா பேச்சுக்கு வந்து எங்களுக்கு ஒரு பிரீதிங் டைமை ஏற்படுத்தினதால உருவாக்கின பலன்தான் அது. ஒரு சமரனுடைய வெற்றியால வந்த பலம் இல்லை, இந்த ஜனாதிபதி தேர்தல் முறையை பாவிச்சதுனால வந்த பலம். அதுபோலதான் சந்திரிகாவுடைய காலத்திலையும் சந்திரிகா மேசைக்கு வந்தது அந்த காரணத்தினாலதான். பிறகு ரணில் பேச வந்ததுக்கு மேசைக்கு வந்து சமதரப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டதும், விடுதலை புலிகளுடைய நடைமுறை அரசை ஏற்றுக்கொண்டதும், விடுதலை புலிகளுடைய நடைமுறை அரசாங்கத்தில் இருந்த நீதி நிர்வாகத்தை, காவல்துறையை, சுங்க வரியை இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கு முரணாக, இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கு எதிராக ஏற்றுக்கொண்டதுக்கு காரணமும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முறைதான்.
ஒரு மிகப்பெரிய ஒரு போர், ரத்தம் சிந்தி உயிர்களை கொடுத்து நாங்கள் செய்கின்ற போரினுடைய வலிமையை விடவும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் திரட்டப்பட்ட வாக்காக கையாளுன்ற முறைமை தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக tamil மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த பலத்தை பாவிச்சு தான் இந்த ஆயுத போராட்டத்தில் காலத்தில் கூட வியூகங்களை வகுக்க முடிஞ்சுது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு பெரலல் ஸ்ட்ராட்டஜியாக பாவிக்க முடிஞ்சது. அதில் ஒரு விஷயம் இருக்கின்றதை மட்டும் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறதுன்றது, அந்த பங்களிப்பே இல்லாமல் இருக்கின்றது ஒரு பேரழிவு. இது பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி பதவியை பிடிச்சு கொள்றதுக்காகவும், அதுக்காக பணத்தை வரவழைச்சு கொள்றதுக்காகவும், அதுக்காக கோஷங்களை போட்டு உணர்ச்சிகளை எழுப்பி மக்களை இழுத்து விடலாம்ன்றதுக்காகவும் செய்கிறது மிகப்பெரிய அநீதி. கடந்த காலத்தினுடைய பட்டறிவை கூட அவர்கள் கருத்தில் கொள்ளையில் என்றது மிகப்பெரிய அநீதி. இன்றைக்கு tamil மக்கள் ஒரு முட்டு சந்தில் அல்லது ஒரு சங்கட கல்லில் கொண்டே நிப்பாட்டியிருக்கு. ஏனென்றால் சுயநிர்ணய உரிமையக்காக கேட்டு ஒரு பொது வேட்பாளர் நிற்கிறார், அதுக்கு வாக்களிக்கிறதா வேண்டாமான்ற ஒரு இக்கட்டான நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. நாங்கள் மார்ச் மாதத்திலிருந்து இது வேண்டாம், இது பெரிய அரசியல் அழிவு, இது அரசியல் ஞானமற்றது, அரசியல் தந்திரமற்றது என்று சொல்லி பார்த்தோம். ஆனால் அவர்கள் நிறுத்த இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு சிக்கல் வந்துட்டது, இது தோற்க முடியாது, தோத்த சிக்கல். அதே நேரத்தில் தமிழரசு கட்சி ஒரு முடிவெடுத்திருக்குது. அது சஜித்துக்கு வாக்களிக்க சொல்லி, வாக்கு போட சொல்லி தமிழரசு கட்சி ஒரு தீர்மானம் எடுத்திருக்குது. அப்ப இந்த தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானம்ன்றது ஒரு தமிழர்களுடைய தாய் கட்சியாக, பேசும் கட்சியாக தமிழரசு கட்சி இருந்து வருது. அதாவது tamil தேசிய கூட்டமைப்பு இருக்குது. கூட்டமைப்பு உடைஞ்சு அவர் சொன்னாலும் கூட்டமைப்பாக இருக்குது. அதாவது வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டாக்கள் இருக்கணும். அப்ப இந்த தமிழரசு கட்சி தான் தாய் கட்சியாக இதுவரைக்கும் இருக்குது. அது ஒரு நிலப்பாட்டை சொல்லுது, சஜித்துக்கு வாக்களிங்கொன்று. இப்ப பிரச்சனை என்னண்டா, நாங்கள் மார்ச் மாதத்திலே சொன்னது போல இப்ப டக்ளஸ் தேவானந்தா அங்கேயன் போன்ற ஆக்களும், அதே போல இங்கால என்ன ஜிஎம்டி கட்சியினுடைய இணைப்பாளர்கள் சொல்றது போல, அதுபோல அங்கால வியாழேந்திரன் பிள்ளையான் சொல்றது போல ரணிலுக்கு வாக்களிக்க சொல்லி ஒரு தரப்பு நிற்குது. இப்ப நல்லா யோசிங்கோ, இந்த பொது வேட்பாளரை விடவும் ரணிலுடைய வடக்கு கிழக்குல ரணில் பெற்ற வாக்கு அதிகமாகினால் என்ன நடக்கும்? அது என்ன செய்தியாக மாறும்? இப்ப ரெண்டு இருக்கு. ஒன்று தமிழரசு கட்சி தாய் கட்சி அது சொல்லுது சஜித்துக்கு வாக்களிங்கண்டு, இன்னொரு தரப்பு ஒரு பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி நாங்கள் ஆணை கேட்கிறோம்னு சொல்லி ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துது. இந்த ரெண்டும் இல்லாமல் ரணிலுக்கு வடக்கு கிழக்கில் அதிக வாக்கு கிடைச்சால், அதிக வாக்கு இந்த ரெண்டை விடவும் ஒப்பீட்டு அளவில் அதிகமான வாக்கு கிடைச்சால் வலுவான ஒரு அரசியல் செய்தியாக இதுதான் tamil மக்களுடைய அரசியல் நிலப்பாட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாக மாறிடும். இந்த அபாயத்தில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த கத்தி முனையில எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு மக்களை. அதுக்கு ரெண்டு பேரும் பொறுப்பு. அதுக்கு இந்த பொதுக்கட்டமைப்பும் பொறுப்பு, தமிழரசு கட்சியும் பொறுப்பு. ஆனால் ஒரு கத்தி முனையில கொண்டு வந்து மக்களை நிறுத்தி இருக்கு. இப்ப இந்த செல்வாக்கு வாக்குகளை வச்சுக்கொண்டு ரணிலுக்கு வாக்களிக்கிற நிலைமை உருவாகினால், ஒப்பீட்டளவில் ரணிலின் வாக்கு அதிகமாகினால் tamil மக்கள் சுயநிர்ணய உரிமையை ஏற்கவில்லை என்று ஒன்று வரும். tamil மக்கள் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் நிலப்பாட்டை ஏற்கவில்லை என்று வரும். ரெண்டு, ஒன்று கொஞ்சம் பேர் கூடி பொதுக்கட்டமைப்பு உருவாக்கி சுயநிர்ணய உரிமைக்கு ஆணை கேட்கணும். அடுத்தது தமிழரசு கட்சி சமஷ்டி ரீதியான மரபு ரீதியான சமஷ்டியை கோரி நிற்கிது, அதுக்காக தான் இதுக்கு வாக்களிங்கன்னு சொல்லுது. அப்ப ரெண்டு விஷயமும் tamil மக்கள் புறக்கணிச்சு மட்டும் வந்துடும். மட்டும் இல்லை, நடக்க போறது என்னென்றால் ரணில் அதிக வாக்கு பெற்றால் வடக்கு கிழக்கில் எங்க கொண்டு போய் நிப்பாட்டம் என்றால் வடக்கு டக்ளஸ் தேவானந்தாவுடைய தலைமைத்துவமாகவும் கிழக்கு பிள்ளையானுடைய தலைமைத்துவமாகவும் மாறிவிடும். இங்க நபர்கள் முக்கியம் இல்லை. டக்ளஸ் தலைவராக வாராரா பிள்ளையான் தலைவராக வாராரான்றது இல்லை முக்கியம். இங்க அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டில் ஒரு பிரச்சனை வந்துடும். tamil மக்கள் இந்த வகையான பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை தான் ஏற்கினம் என்றது முடிவாகிடும். இது ஒரு அபாயம், இது ஒரு ஆபத்து, இது ஒரு அரசியல் அழிவு. அப்ப யாருக்கு போடுங்கன்றதை நாங்கள் சொல்ல, ஆனால் இந்த அபாயத்தை சொல்ல முடியும். ரணிலுக்கோ அனுரவுக்கோ அதிகமாக வாக்களிக்க போறது இல்லை. ஆனால் அனுரவை நோக்கி ஒரு அசைவை செய்திருக்க வேணும் என்றதெல்லாம் நீங்க முன்னுக்கு பார்த்திருப்பீங்கள். அது காலம் போயிட்டுது, விட்டாச்சு. ஆனால் இப்போ உள்ள நிலைமையில நாங்கள் அனுரவுக்கும் வாக்களிக்க வேண்டியது இல்லை. அதனால தான் இப்போ அதுவே ஒரு உதாரணம். தனக்கு வடகிழக்குல வாக்களிப்பு இல்லை என்று தெரிஞ்ச பிறகு தன்னுடைய கடைசி பிரச்சார கூட்டத்தில் என்ன நினைக்கிறேன், பிக்குகளை சந்தித்த போது அனுர மிக கடுமையான ஒரு நிலப்பாட்டை சொல்றார். அதாவது இனவாத ரீதியான ஒரு பொருள் ஸ்டாண்டை வந்து அந்த பிக்குகள் மத்தியில் பேசுறதை பார்க்கலாம். ஜேவிபி தான் இந்த இறமையை, சிங்கள பௌத்தத்தையும் இலங்கையினுடைய இறமையையும் கட்டி காத்தது கடந்த காலத்தில் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்றார். அப்ப இதுவே ஒரு உதாரணம். தங்களுக்கு வாக்கு இல்லை என்று சொன்னா என்ன செய்வேன் சிங்கள தலைவர்கள் என்று. இப்ப இந்த அபாயத்தில் இருந்து நாங்கள் தப்ப வேணுமென்றால் ஒன்று செய்யக்கூடாது. அது வடக்கு கிழக்கில் ரணிலுக்கு வாக்கு வந்தால் இந்த சிக்கல் உருவாகும். அப்ப இந்த ஏற்கனவே இருக்கிற ரெண்டு தரப்பு ரெண்டு வகையான தீர்மானம் எடுத்துட்டது. இந்த தீர்மானங்களுடைய செறிபுலைகளை நாங்கள் பேசிட்டோம். ஆனால் இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிற கடுதாசியில தான் விளையாடலாம், இருக்கிற கடுதாசியை தான் பிளே பண்ணலாம். அந்த வகையில இந்த அறிவியக்கத்தால் செய்யக்கூடிய ஒப்பீனியன் என்னென்றால், நாங்கள் இந்த ரெண்டை தவிர்த்த ஒரு வாக்கை நாங்கள் அளிக்கக்கூடாது. நீங்க பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க விரும்புறீங்களா? அளிங்க சங்குக்கு. இல்லை தமிழரசு கட்சி தாய் கட்சி என்ற ரீதியில அது சொல்லுகின்ற வழிகாட்டல்ல வாக்களிக்க போறீங்களா? அளிக்கலாம். ஆனால் நாங்கள் இது தவிர்த்த ஒரு நபருக்கு நாங்கள் வாக்களிச்சோம்னு சொன்னால் அது இதுவரைக்கும் இருந்த tamil மக்களுடைய கூட்டு நிலப்பாடு, அரசியல் நிலப்பாடு அழிவுற்றதாக மாறிவிட்டதாக அர்த்தமாயிரும். அப்படி ஆகினால் ரணில் வந்தாலும் எங்களுக்கு, ரணிலே ஜனாதிபதி ஆகினாலும் எங்களுக்கு கேடு. ஏன்னா ரணில் தூக்கி போடுவார். tamil தேசிய நிலப்பாட்டுக்கு ரெண்டு தரப்புக்கும் மக்கள் வாக்களிக்கவே இல்லையே. ரணில் ஜனாதிபதியா வந்தாலும் ரணிலுக்கு வாக்களிச்சது எங்களுக்கு ஆபத்தா மாறும். அனுர வந்தாலும் அனுரவுக்கு வாக்களிச்சாலும் கூட அது கூட எங்களுக்கு ஆபத்தாக மாறும். இப்போ இந்த சிக்கலை நீங்கள் புரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த சிக்கலை புரிஞ்சு கொண்டு முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களோட இதை சரியென்று இருக்கிறார்கள் பகிருங்கோ. உங்களுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு நிலப்பாடாக 4 வரியில இதனை போடுங்கோ. இதுதான் எங்களுக்கு இருக்கிற குறைந்தபட்ச இயலுமை. நல்லது நண்பர்களே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.